மத்தியில் பாசிச அரசு, பிஜேபி அரசு வரக்கூடாது. வந்தால் இந்தியாவின் ஒருமைப்பாடு.
ttv dinakaran கட்சியில இருந்து ரெண்டாவது கட்ட தலைவராக இருந்தாங்க. இப்போ அவரே எதிர்த்து நிக்கிற எப்படி பாக்குறீங்க?
அவரே நான் எதிர்த்து நிற்கலைங்க, என்னை தாங்க எதிர்த்து அவர் நிற்கிறாரு. அவரே
தேர்தல் பிரச்சாரம் எதை மாதிரி, என்ன மாதிரி, என்ன மையம்?
தமிழ்நாட்டில் 3 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்குது. தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு வழங்கியிருக்காங்க. அந்த திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்போம். மத்தியில் பாசிச அரசு, பிஜேபி அரசு வரக்கூடாது. வந்தால் இந்தியாவின் ஒருமைப்பாடு திண்டாட்டம். மாநில உரிமைகள் பாதுகாக்க வேண்டும். இந்த கோணத்தில் தான் நாங்கள் பிரச்சாரத்தை மையமாக வைப்போம்.
இப்ப இந்த மாவட்ட மக்களுக்கு என்ன வகையான வாக்குறுதி கொடுக்கணும்?
நல்ல வாக்குறுதி. ரொம்ப நாளமாக கேட்டு வந்த மக்களினுடைய கோரிக்கை என்னன்னா, கேந்திரிய வித்யாலயா பள்ளி, மத்திய ஒன்றிய அரசால் நடத்தக்கூடிய பள்ளி, அந்த பள்ளியை கொண்டு வர்றதுக்கு இதுவரைக்கும் யாரும் முயற்சி பண்ணலை. நிச்சயமாக வெற்றி பெற்றவுடன் அந்த பள்ளியை தேனியில் வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம்.
இந்த 5 ஆண்டுகளா வந்து ஏற்கனவே இருந்த எம்பி செஞ்ச அந்த செயல்பாடுகளை பத்தி உங்களோட பிரச்சாரத்துல என்ன
எம்பி வெற்றி பெற்றார், தொகுதிக்கு வந்தாரா வரலையான்றதை மக்கள்கிட்ட தான் இன்றைக்கி கேட்கணும். நானும் பார்க்கல, எந்த பணியும் செஞ்சது மாதிரி தெரியல.
பிரச்சாரத்துல அவரோட இது இடம் பெறுமா?
வந்தால் எனக்கு ப்ளஸ். அது
இந்த தேர்தலில் நீங்க எதிர்கொள்ற சவாலா எதை நினைக்கிறீங்க?
ஒரு சவாலும் இல்லை. மத்தியில் கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், மாநிலத்தில் திமுக கூட்டணி வெற்றி பெறும். அமோக அரசை மத்தியில் ராகுல் காந்தி தலைமையில் அமைப்போம்.
இப்ப ttv dinakaran கட்சியில இருந்து ரெண்டாவது கட்ட தலைவராக இருந்தாங்க. இப்போ அவரே எதிர்த்து நிக்கிற எப்படி பாக்குறீங்க?
அவரே நான் எதிர்த்து நிற்கலைங்க, என்னை தாங்க எதிர்த்து அவர் நிற்கிறாரு. அவரை எதிர்த்து நான் நிற்கல, நான் நிற்கிறேன். என்னை எதிர்த்து நிற்கிறவங்க இன்னும் யாருன்னு தெரியல. தேர்தலில் வேட்புமனு முடியிட்டு பார்ப்போம், களத்தில் சந்திப்போம்.